Tamilnadu அரசாங்கம் உடனடியாக இந்த சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, அதே போல விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர்கள், செயலாளர்கள் முதலமைச்சரை சந்தித்து வலியுறுத்தி இருக்கிறோம். தமிழ்நாடு அரசு அதை நிறைவேற்ற வேண்டும் என்று கோருகிறோம். இதை ஒட்டித்தான் மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் தோழர் சண்முகம் எங்கள் நாங்கள் உதவி செய்வோம் என்று அவர் குறிப்பிட்டதை ஒட்டி அநேகமா எல்லலும் கிண்டலுமாக ஏராளமான பேர் பேசிக் கொண்டிருந்தார்கள். நான் உண்மையிலேயே மிகுந்த வருத்தத்தோடு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். வள்ளலார், அதே போல வைக்கம் போராட்டம், தோல் சிலை போராட்டம், இந்த மூன்றினுடைய நூற்றாண்டுகளை இந்த ஆண்டு நிறைவு செய்தோம். கடந்த ஆண்டு துவங்கி நடத்தினோம். தமிழ்நாட்டில் மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய மகத்தான தலைவர் கேரள முதலமைச்சர் தோழர் பினராயி விஜயனும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களும் நாகர்கோயிலில் ஒரு பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தில் தோல் சீலை போராட்டத்தினுடைய அந்த நூற்றாண்டு விழாவை துவக்கி வைத்தார். அதே போல வைக்கத்தில் அது நிறைவு செய்யப்பட்டது. இப்படி நடந்து கொண்டிருக்கிறது. நான் இப்படி இங்கே இருக்கக்கூடிய ஜாதி சங்கத்தை சேர்ந்தவர் பலரும் கூட நாங்கள் இதை அனுமதிக்க மாட்டோம் என்று பேசுகிறீர்கள். ஐயா, உங்களை பற்றி நான் உங்களிடமெல்லாம் ஒரு வேண்டுகோள் வைக்க விரும்புகிறேன். கடந்த காலத்தில் தோல் சீலை போராட்டத்தினுடைய அதனுடைய அம்சம், முக்கியமான அம்சம் என்ன? ஐயா வைகுண்டர் எதற்காக போராடினார்? மீசை வைக்கக்கூடாது, தலப்பா கட்டக்கூடாது, திருநீர் அணியக்கூடாது, செருப்பு போடக்கூடாது, ஆணோ பெண்ணோ முழங்காலுக்கு மேலும் இடுப்புக்கு கீழும் தான் உடை இருக்க வேண்டும் என்று சொன்னதை ஏற்றுக்கொள்கிறோமா? எவ்வளவு பெரிய போராட்டம்! அப்படி பெண்கள் தோல் சீலை போடக்கூடாது என்பது மட்டுமல்ல, தங்கள் மார்பை மறைக்காமல் தண்ணீர் எடுத்து வருகிற போது இடுப்பில் வைத்து எடுக்கக்கூடாது, தலையில் வைத்துத்தான் எடுக்க வேண்டும் என்று சொன்னதை ஏற்றுக்கொள்கிறீர்களா? அந்த போராட்டத்தை நடத்தாமல் இருந்திருந்தால் இன்றைக்கு இந்த தென்பகுதியின் பல தாலுகாக்கள் அதிலிருந்து விடுபட்டிருக்குமா? நான் கேட்க விரும்புகிறேன். பயங்கரமா பேசுறீங்க, நாங்க இதை அனுமதிக்கவே மாட்டேன்னு சொல்றீங்க. இதே வாதம் தானே இதற்கு எதிராக வைக்கப்பட்டது. ஒரு குறிப்பிட்ட பகுதி கோயிலுக்குள் செல்ல வேண்டும் என்றால் சட்ட கலட்டாம சட்டை போடாம போகணுங்கிறது எதுக்காக? நெஞ்சில் பனை ஏறுகிற தழும்பு இருந்தால் உள்ளே அனுமதிக்க கூடாது என்பதற்கான கல்வெட்டு திருச்செந்தூர்ல இருக்கா இல்லையா? அதை அப்படியே ஏற்றுக்கொண்டவர்கள் இருக்கத்தானே செய்யாதார்கள். போராடினோமா? மாற்றினோமா? இன்றைக்கு எந்த பகுதியினர் கோயிலுக்குள் வரக்கூடாது என்று சொன்னார்களோ அதே பகுதியினர் வடமிழுத்தால் தான் முருகன் தேரே நகருகிறது என்பது எதை காட்டுகிறது? அப்படியே இருந்து விடலாமா? எவ்வளவு பெரிய கொடுமை இது! ஒரு ஒரு ஜாதியில் பிறந்து விட்டாலே பிறப்பின் காரணமாக நீ குற்றம் செய்கிறவன் என்று சொன்னபோது யாரடா நீ சொல்வதற்கு என்று பிரிட்டிஷ்காரனை எதிர்த்து போராடியதில் தோழர் பி ராமமூர்த்தி நின்னாரே, செங்கொடி இயக்கம் நின்றது. அதை ஏற்கிறீர்களா மறுக்கிறீர்களா? அது பிறப்பின் அடிப்படையிலானதா இல்லையா? நீ இந்த ஜாதியில் பிறந்தாய், எனவே இரவில் நீ ஸ்டேஷன்ல தான் படுக்கணும்னு சொல்லும் போது முடியாது. பிறப்பின் அடிப்படையில் மனிதனை மேலானவன் கீழானவன் என்று சொல்வதை ஏற்க மாட்டோம் என்று சொல்லவில்லை என்றால் அந்த சட்டம் இன்றைக்கும் நீடித்திருந்தால் அதை நீங்கள் யோசித்து பாருங்கள், பார்க்கலாம். நீங்க கேட்கிறீங்க, ரொம்ப எகத்தாளமா கேட்கிறீங்க, ஐயா என்ன உங்க ஆபீஸ்ல கல்யாணம் பண்ணி வச்சீங்களா, முதலிரவு நடத்துவீங்களா, பால் பழம் குடிப்பீங்களா? ஐயா பெரியோர்களே, ஒரு காலத்துல கல்யாணம் நடந்து முடிஞ்சாலும் ஒரு பகுதியினருக்கு முதலிரவு என்று ஒன்றே இல்லாமல் ஸ்டேஷன் வாசல்ல தானே படுக்க வச்சான். அந்த கொடூரத்தை ஏற்கிறோமா நாம்? நிச்சயமாக சொல்லுகிறேன், மரியாதைக்குரிய முத்துராமலிங்க தேவர் அவர்களும் தோழர் பி ராமமூர்த்தி அவர்களும் அந்த போராட்டத்தை எடுத்தார்கள். அதனால் அது முதலிரவுக்கானது என்று போராட்டம் என்று நீங்கள் சொன்னால் அதில் எங்களுக்கு பெருமை இருக்கிறதே தவிர அதில் எனக்கு அவமானம் எதுவும் இல்லை. கவின் படுகொலைக்கு அப்புறம் ஒரு ட்வீட் போட்டிருக்கார். ஸ்டாலின் தலைமையிலான ஃபெயிலூர் மாடல் ஆட்சியில் ஆணவ படுகொலைகள் அதிகமாக நடைபெறுகிறது, ஜாதி மோதல்களும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இது ரெண்டும் திமுகவை அட்டாக் பண்றாங்க. நேற்று தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே கவின் என்ற மென்பொறியாளர் ஆணவ படுகொலை செய்யப்பட்டார் என்ற செய்தி கேட்டு வருத்தமுற்றேன். அவர் படுகொலையானது இங்கே, சொந்த ஊர் அங்கே, சரி அதை விட்டுருவோம். அவர் அவற்றை சொல்றதை வச்சு தானே சொல்ல முடியும். இதனால் அந்த பகுதியில் பெரும் பதட்டமான சூழல் நிலவி வருவதாகவும் ஸ்டாலின் மாடல் காவல்துறை ஒருதலை பட்சமாக நடந்து கொள்வதாகவும் அறிந்து ஃபெயிலூர் மாடல் அரசுக்கு கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறார். கண்டனம் தெரிவித்தார். இதுவும் திமுகவுக்கு எதிராக. அடுத்து அவர் வரார். உடனடியாக பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு நீதி கிடைத்திடவும் தவறு செய்தவர்கள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விடியா ஃபெயிலூர் மாடல் அரசை கேட்டுக்கொள்கிறேன். எடப்பாடி பழனிசாமி, எங்கேயாவது ஜாதிங்கிற வார்த்தை ஒடுக்குமுறைங்கிற வார்த்தை வருமா? நான் பத்திரிகையாளர்கள்ட்ட நான் கேட்க விரும்புகிறேன். இந்த மாவட்டத்தில் அஞ்சு நாள் பேசினார்ல, அஞ்சு இடத்துல பேசுறார், அஞ்சு நாள் இல்லை, அஞ்சு இடத்துல பேசுறார். எதுக்கு பின்னால? கவின் படுகொலைக்கு பின்பாக எடப்பாடி பழனிசாமி, எந்த எடப்பாடி பழனிசாமி? ஒரு நாளைக்கு கம்யூனிஸ்ட் எங்கே இருக்கீங்கன்னு கேட்டுட்டு அடுத்த நாளே எங்க கூட்டணிக்கு வாங்க, ரத்த அது என்ன கம்பளம், சிவப்பு கம்பளம், ரத்தன கம்பளம்னு பேசுற எடப்பாடி பழனிசாமி கேட்கிறார். இந்த ஊரில் வந்து வேறு சில கொலைகளை பேசியிருக்கிறார்.
காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமார் கொல்லப்பட்டார். எவ்வளவு நாளைக்கு முன்னால? ஒரு ஆறு மாசம் முன்னால இருக்குமா? இருக்கும். அது என்னாச்சு? இந்த ஒரு எஸ்ஐ ஒருத்தர் கொல்லப்பட்டார், என்னாச்சு? ஆனா கவின் படுகொலை பற்றி ஐந்து இடங்களிலும் ஒரு இடத்தில் கூட எடப்பாடி பழனிசாமி பேசுவதற்கு தெம்பும் இல்லை, திராணியும் இல்லை. தைரியம் இருக்கா? இங்கதான் ஏன் கம்யூனிஸ்ட் இருக்கான், உன்னால பேச முடியாது, உனக்கு அந்த தைரியம் கிடையாது. எங் நாங்கள் பேச முடியும். ஊரே எதிர்த்து நின்றாலும் சரி என்று சொன்னால் செங்கொடி இயக்கத்தை வைத்திருக்கிற ஒருவன் எடப்பாடி மாதிரி எதிர்க்கட்சி தலைவராகவும் இல்லாம முன்னாள் முதல்வராகவும் இல்லாம இன்னைக்குத்தான் உறுப்பினராக சேர்ந்தான் என்றாலும் ஒடுக்குமுறை தொலையட்டும், சமத்துவம் மலரட்டும் என்று பேசுவான். அது காதுள்ளவர்களுக்கு கேட்கும், கண்ணுள்ளவர்கள் கட்டாயம் பார்ப்பார்கள், மூளை இருக்கிறவர்கள் சிந்திப்பார்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், கவின் படுகொலையை பற்றி இங்கு ஒரு வார்த்தை கூட பேசாத உங்களுக்கு எதை பற்றியும் பேசுவதற்கான தார்மீக உரிமை கிடையாது என்று சொல்ல விரும்புகிறேன். எனவே நீங்கள் ஒரு பக்கம் பாரதியை கொண்டாடுறது, வஉசியை நிறைய பேர் வஉசியை வேற தூக்கிட்டு எங்களை திட்டுறாங்க. வஉசிக்கு வாரிசு நாங்க தான்டா, வாரிசுக்கு நீங்க வஉசி வாரிசு நீங்க கிடையாது தெரியுமா? வஉசி இருந்த காலத்துல அவரை ஜாதியை விட்டு ஒதுக்கி வச்சாங்க. வஉசி இருந்த காலத்து சுவாமி சகஜானந்தா மண்டபம் தோழர் கே பாலகிருஷ்ணன் அவர் கேட்டு அதுதான் நம்ம கடலூர் மாவட்டத்தில் சிதம்பரத்தில் வச்சிருக்கோம். அவர் ஒரு பட்டியல் இனத்தை சார்ந்தவர். அவருக்கு தமிழும் சைவமும் கற்றுக் கொடுத்தது யாரு? தோழர் வ உ சிதம்பரம். ஒடுக்குமுறை செய்வேன் என்று சொல்பவன் ஒடுக்குமுறையை ஏற்றுக்கொள்கிறவனாகவும் இருக்கிறான். இதற்கு இரண்டுக்கும் எதிராக cpim நிற்கிறது, செங்கொடி இயக்கம் நிற்கிறது. இந்த சமத்துவத்தை ஏற்படுத்துவது சோசலிசத்தில் தான் சாத்தியம். சோசலிசத்திற்கான போராட்டத்தை செங்கொடி இயக்கம் தான் முன்னெடுக்கும். ஆணும் பெண்ணும் மேல் ஜாதியும் கீழ் ஜாதியும் ஏழையும் பணக்காரனுமாக இருக்கக்கூடிய எல்லோரும் செங்கொடியை பிடித்த பிறகு நீயும் நானும் ஒன்று, நாம் சமத்துவத்தை நோக்கி முன்னேறுவோம் என்பதை cpim சொல்லித் தருகிறது. இளைஞர்களுக்கு, மாணவர்களுக்கு நான் அறைகூவி அழைக்கிறேன், செங்கொடியை பிடியுங்கள். வளமையான தமிழகத்தை, வளமையான இந்தியாவை கொண்டு வருவதற்கு சோசலிசம் படைப்பதற்கான போராட்டத்தில் நாம் இணைந்து நிற்போம் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.